வணக்கம். கடந்த வாரம் இலங்கை சட்டக்கல்லூரியால் ஏற்பாடு செய்யப்பட்ட, அதாவது மனித உரிமை செயற்பாடு குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறைச்சாலை பார்வையிடல், அதாவது நான் வெளியில பார்வையிடல, உள்ளுக்குள்ள சிறைச்சாலைக்குள்ளே சென்று கைதிகளுக்கு பக்கத்திலேயே நெருக்கமாக நின்று அவர்களுடைய செயற்பாடுகள், அவர்கள் எப்படி கவனிக்கப்படுகிறார்கள்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது, ஒரு கண்காணிப்பு கூட வச்சுக்கொள்ளலாம். அதை நாங்கள் கடந்த வாரம் வந்து எங்களுக்கு அதை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு வந்து நான் சென்றிருந்தேன் கடந்த புதன்கிழமை. திரும்பி வரும்போது உண்மையாக வந்து மிக்க வேதனையுடன் நான் அங்கிருந்து திரும்பி வந்தேன். ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய அந்த கைதிகளை பார்க்கும்போது ஏற்பட்ட அந்த மனத்தாக்கம் நிச்சயமாக வந்து அது ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் நீடித்தது. என்னென்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அந்த கைதிகள் வந்து அவர்களும் வந்து ஒரு மனிதர்கள் தானே. உள்ளுக்குள்ள வந்து அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய அந்த வேலை செய்கிற நேரங்கள், அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த ஊதியங்கள்னு சொல்லி நிறைய விடயங்கள். அதில் வந்து முக்கியமாக வந்து என்ன மிகவும் பாதிச்சு என்னன்னு சொன்னால், நான் நிறைய தமிழ் மக்களை அங்கே நான் கண்டேன். என்னன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வந்து குற்றம் செய்தவர்கள் என்றதுக்கு அப்பால நிறைய அரசியல் கைதிகள் அங்கே சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்போது நான் போன உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த மனித உரிமை செயற்பாடுகளிடம் கேட்டு நான், அரசியல் கைதிகளும் இதுக்கு உள்ளடங்குகின்றார்கள், அவர்கள் எங்கே வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், இங்கே எல்லோரும் எல்லோரும் கலந்துதான் இருக்கின்றார்கள். இங்கே வந்து ஆயுள் தண்டனை கைகள் கைதிகளும் இருக்கின்றார்கள், மரண தண்டனை கைதிகளும் இருக்கின்றார்கள், போதை வஸ்து பாவித்தவர்களும் இருக்கிறார்கள், அரசியல் கைதிகள், அதாவது வந்து சொல்றது பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகளும் இங்கே இருக்கிறார்கள், அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கின்றார்கள். அப்போது நான் நிறைய என்னுடைய கண்கள் தேடியது நிறைய தமிழ் மக்களுடைய அந்த முகத்தை தான். அவர்கள் பார்க்கவே தெரிந்தது. என்னன்னு சொல்றது, அந்த காலை வேளையில வந்து என்ன சொல்ற, இங்கே வெளியில இருக்கக்கூடிய மாதிரி தொலைபேசிகளோ வேறு அவர்களுக்கு அந்த வேலைகளும் இல்லை. அவர்கள் அதிகாலையில் எழும்பி அந்த சுத்தமாக எல்லாரையும் பார்த்தா ஒரு அந்த உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த சிறை வந்து மிகவும் சுத்தமாக இருந்தது. எல்லாம் என்னன்னு சொல்றது, பூங்கன்றுகள் இருந்து எல்லாமே நேர்த்தியாக அங்கே வந்து இருந்தது. அழகான பூ பூ பூங்கன்றுகள், அதற்குரிய அந்த புல்லுகள், அங்கே இருக்கக்கூடிய அதற்குரிய கல்லுகள், அதற்குரிய வர்ண பூச்சிகள்னு சொல்லி எல்லாமே இவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். எல்லா கைதிகளும் வந்து தூய வெண்ணிற ஆடை, காலையிலே வந்து குளித்து பூச்செல்லாம் பூசிக்கொண்டு, திருநூற்று பூச்சி பூசிக்கொண்டு, குங்கும பூச்சி பூசிக்கொண்டு எல்லோரும் இருந்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் வந்து எல்லாம் மூன்று மதங்களுக்கும் உரிய மன்னிக்கவும் நான்கு வழிபாட்டு தலங்களும் இருந்தது. விகாரை இருந்தது, கோயில் இருந்தது, தேவாலயம், பள்ளிவாசல் எல்லாமே இருந்தது. அப்போ நான் அதில் செல்லும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேலைகள் செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது தும்புகள், தும்பு மூலம், தேங்காய் தும்புகள் மூலம் கால் கால் மிதி, மற்றது வந்து கயிறு திரித்து கொண்டிருந்தார்கள். அதை விட இரும்பு வேலைகள், அந்த பெரிய பெரிய கேட், பாக்கு வட்டி, குறாடுகள் சம்பந்தமான எல்லா வேலைகளும் அங்கே இடம்பெற்று கொண்டிருந்தது. அதை விட தையல் வேலை, மற்றது வந்து தோல் மூலமாக அந்த கைப்பைகள் அதில் தைக்கிற வேலை, மற்றது வந்து இந்த சலவை இயந்திரம் மூலமாக உடுப்புகள் துவைத்து அதை அயன் பண்ணி கொண்டெல்லாம் இருந்தார்கள். அப்போ நான் ஒரு இடத்துல கடந்து செல்லும்போது எல்லோருமே நான் என்னோட வந்து எல்லோருமே வந்து சிங்களவர்கள், நான் மட்டும்தான் ஒரு தமிழர். அப்போ என்னுடைய பொட்டு பார்த்த இன்னும் தெரியல. அதில் இருவர் வந்து நேரடியாக நாங்கள் கதைக்கலாம், ஆனால் அவர்கள் கதைக்க முடியாது எங்களுடன். நாங்கள் அவர்களோட கதைச்சு அவர்களுக்கு அது பிரச்சனை. ஏன்னா எங்களோட காவல்துறையும் வந்து கொண்டிருந்தது கண்காணிப்பில். எங்களை எல்லாம் வந்து எண்ணி எண்ணித்தான் விட்டார். என்ன எங்களை ஒரு ஆள் இல்லாமல் போய் இன்னும் ஒரு கைதி வெளியேறிவிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மிகவும் ஒரு கட்டுப்பாடாக மிகவும் பாதுகாப்போட நடந்து கொண்டார்கள். அப்போது நான் அவதானித்தேன், தமிழில் வந்து நிறைய தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டார்கள். எங்களுக்குள்ள எங்களுக்கு இங்கே வந்து நிறைய சட்ட உதவி தேவைப்படுகின்றது, எங்களுக்கு வந்து எங்களை வந்து பார்ப்பதில்லை, சட்ட அதிகாரிகள் வந்து பார்க்கறது கிடையாது, எங்களுக்கு வந்து வேலைகளை வந்து அதிகமாக வழங்குகின்றார்கள்னு சொல்லி நிறைய விடயங்களை எங்களோட பேசிக்கொள்கிற மாதிரி தங்களுக்குள்ள பேசிக்கொண்டார்கள். அதை எல்லாத்தையும் கடந்து அவர்களை பார்க்கும்போது உண்மையில வந்து எனக்கு ஏனோ மனம் சரியாக வேதனைப்பட்டது. எல்லோரும் வந்து அந்த தங்களுடைய குடும்பத்தை வந்து அவர்கள் இழந்து ஏதோ குற்றம் செய்தவர்கள் பரவாயில்ல, குற்றம் செய்யாத அந்த அரசியல் கைதிகளை தான் நான் இங்கே முக்கியமாக வந்து முன்னிலைப்படுத்துகிறேன். எத்தனையோ அப்பாக்கள், எத்தனையோ சகோதரர்கள் இன்றைக்கு தங்களுடைய குடும்பங்களை பிரிந்து தங்களுக்கான அந்த நீதி வந்து மறுக்கப்பட்டு இதுவரை காலமும் குற்றம் செய்யாம அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் கைதிகளுடைய முகங்கள் வந்து எனக்கு இன்னும் வந்து என்னை விட்டு அகலையில. நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை செயற்பாளர்கள் சொல்லியிருந்தார்கள், மாதம் ஒரு தடவை நிச்சயமாக அங்கே சட்டத்தரணிகள் வந்து அவர்களுக்குரிய அந்த சட்ட உதவிகளை வந்து மனிதாபிமான அடிப்படையில் வழங்க வேணும், ஆனால் யாரும் வருவது கிடையாதுன்னு சொல்லி. அந்த வகையில் அந்த வெலிக்கடை சிறைச்சாலை வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு அந்த வெலிக்கடை சிறைச்சாலை மேலே வந்து ஒரு தனி ஈர்ப்பு உண்டு. ஏன்னு சொன்னால் என்னுடைய தந்தை அங்கே பணியாற்றியிருக்கார். அதை விட என்னுடைய தம்பி தம்பிகள் வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள கைது செய்யப்பட்டு அங்கேருந்து மீண்டவர்கள். எப்போவுமே அந்த இடத்தை நான் கடந்து செல்லும் போது எனக்கு அதுக்குள்ள ஒரு வலி ஒன்று ஏற்பட்டு வரும். ஆனால் இந்த கடந்த வார அந்த என்னன்னு சொல்றது, அந்த கைதிகளை நாங்கள் சென்று பார்வையிட்டது மிகப்பெரிய ஒரு தாக்கம். அங்கே இருக்கக்கூடிய அந்த திருநூற்று பூச்சுடன் நான் கண்ட அத்தனை கைதிகளும் நிச்சயமாக அரசியல் கைதிகளாக தான் இருக்க வேண்டும் கட்டாயமாக என்பது எனக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூற்றஞ்சு வீதம் உறுதியாக தெரிந்தது. அதை விட வேறு அரசியல்வாதிகளையும் நான் அங்கே கண்டுட்டேன். அவர்கள் தெரிந்தான் அவர்கள் எப்படியான ஒரு ஒரு ஆடம்பரமாகவோ அல்லது தங்களுடைய சலுகையோட வாழக்கூடிய ஆட்கள். ஆனால் இந்த இவர்கள் வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாக அங்கே அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை எண்ணி பார்க்கும்போது ஒரு என்ன சொல்றது, கையில அவர்களுக்கு எந்த விதமான ஒரு தொலைபேசி எதுவுமே இல்லை. காலை எழ எழ வேண்டியது அப்படியே இருக்கும், நேரம் போற கூட தெரியாது, என்ன நேரம் என்று கூட தெரியாது. அப்படியே வாழக்கூடிய அந்த அவர்கள் ஒரே மாதிரி உடுப்பு அணிந்து நாங்கள் வரிசையாக செல்லும் போது உங்கே இருந்தெல்லாம் ஓடி வருகின்றார்கள். யாரோ ஆட்கள் உள்ள வரையினம் பார்க்கறதுக்காக அந்த மனித வாசம் இல்லாமல் இருக்கிறவர்கள் புதிதாக வருகிறார்கள். ஓடி வந்து யாருன்னே தெரியாத எல்லாரையும் பார்த்து புன்னகைக்கின்றார்கள், இதோலாம் கதைக்கின்றார்கள். அப்ப இப்படி ஒரு இடம் இந்த சிறைக்குள்ள அது இப்படியான ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி வாழ்க்கையில முதல் தடவை நான் தெரிஞ்சு கொண்டேன். உள்ளுக்கு எப்படி இருக்குமென்றது இந்த இந்த முறை தான் நான் முதல் முதலாக பார்த்திருக்கின்றேன். ஆனால் நிச்சயமாக வந்து அவ்வளவு சுத்தம், வெளியால் இருக்கக்கூடிய நரகம் அங்கே இல்லை. அவ்வளவு ஒரு ஒரு குப்பை கூட கிடையாது. அவ்வளவு அழகாக அவ்வளவு நேர்த்தியாக அங்கே வைத்திருக்கின்றார்கள் கைதிகள்.